ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அப்துல்லா. karpom Kadalalavu YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இது ஒட்டுமொத்த தமிழகத்துக்கான வானிலை முன்னறிவிப்பு. வானிலை குறித்த அப்டேட்டுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்கள் மொபைலுக்கே நேரடியாகவே வரும். தமிழகம் தன்னுடைய வரலாற்றில் இதுவரை சந்தித்திராத ஒரு பெருமழையை தென் மாவட்டங்கள் எதிர்கொண்டிருக்கின்றன. கடந்த மூன்று நாட்களாக வானிலை கணிப்பு மற்றும் மழை கணக்கீடு செய்வது குறித்த அறிவு பெறப்பட்ட காலத்திற்கு பிறகு இப்படி ஒரு பெருமழையை தமிழகம் எதிர்கொண்டிருக்கிறது. அதற்கு முன்பு வரலாற்றில் எப்படி இருந்ததோ அது குறித்து நாம் அறிய முடியாது. எப் எப்போலிருந்து மழை கணக்கிடும் முறை நமக்கு கிடைத்ததோ அந்த காலகட்டத்திலிருந்து இப்படியான ஒரு பெருமழையை வரலாற்றில் தமிழகம் எதிர்கொண்டதில்லை. ஒட்டுமொத்த தமிழகமும் சொல்லலாம். அப்படியான ஒரு பெருமழையை யாராலும் கணிக்க முடியவில்லை என்பதை நாம் ஒப்புக்கொண்டு தான் ஆக வேண்டும். அதற்கு சில காரணங்கள் ஒன்று, இந்த நிகழ்வு இலங்கைக்கு தெற்கே தெற் இலங்கையோட தெற்கு கடல் பகுதியில் இருந்து குமரிக்கடலிலிருந்து வெகு தொலைவில் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்பு இருந்தது. ஆனால் அது யாரும் எதிர்பாராத வகையில் மன்னார் வளைகுடாவுக்கு தெற்கே அல்லாமல் மேலே ஏறி வந்து குமரிக்கடல், அதாவது கன்னியாகுமரியை ஒட்டிய பகுதிக்கு வந்து வந்து அதன் காரணமாகவே பெருமழை பதிவானது. இன்னொன்று, பெரும் புயலோ சூப்பர் புயலோ அந்த மாதிரி கூட இல்லை, வெறுமனே ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி இப்படி ஒரு மழையை தந்திருப்பது என்பது வரலாற்று வினோதமான ஒரு நிகழ்வு நிகழ்வு தான். அதே நேரம் நம்ம மன்னார் வளைகுடா பகுதியை என்ன சொல்கிறது, ரொம்ப குறைத்து மதிப்பிடவே கூடாது, எப்பயுமே அண்டர் எஸ்டிமேட் பண்ணவே கூடாது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேயுமே இதே போன்ற ஒரு நிகழ்வு மன்னார் வளைகுடாவில் வந்த பிறகு வந்தபோது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள் பெரும் வெள்ளத்தை சந்தித்தன. தென் மாவட்டங்கள் ராமநாதபுரம், சிவகங்கை கூட பெருமழையை சந்தித்தது. எப்போதெல்லாம் நிகழ்வுகள் மன்னார் வளைகுடாவுக்கு வருகிறதோ அப்போதெல்லாம் பெருமழையை தென் மாவட்டங்கள் சந்திக்கும். அது மீண்டும் நிரூபணமாகி இருக்கிறது என்பதுதான் உண்மை.
கனமழை, மிக கனமழை பதிவாகும் அப்படிங்கிறத எதிர்பார்த்தோம். திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் அது நானும் அறிவிப்பு செய்திருந்தேன். ஆனால் இந்த அளவுக்கு மழை பெய்யும் அப்படிங்கிறத யாருமே எதிர்பார்க்கல. நம்முடைய வானிலை ஆய்வு மையம் உட்பட தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் மழையெல்லாம் பெய்யணும் யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. சென்னையில் முப்பத்தி நான்கு சென்டிமீட்டர் தான் அதிகபட்சமாக பதிவாகி இருந்தது. ஆனால் சென்னை என்ன நிலைமைக்கு ஆளாகி இருந்தது என்பதை நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம். இந்த தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் மழையெல்லாம் சென்னையில் வந்துச்சு அப்படின்னா சென்னையை நம்ம வேறு வழி இல்லை, சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அப்படியான சூழல் வந்துடும். ஆனாலும் தென் மாவட்டங்கள் அதை தாங்கக்கூடிய கட்டமைப்பை கொண்டிருக்கின்றன. தாமிரபரணி ஆறு இருக்குது, விவசாய நிலங்கள் இருக்கின்றன, குளங்கள் இருக்குது, கண்மாய் இருக்குது, கடலில் கலப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே மழை விட்டதும் நிச்சயமாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில் பெரிதாக பாதிப்பில்லை, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்ட மக்கள் அந்த தன்னுடைய ச தங்களுடைய சிரமத்திலிருந்து சீக்கிரம் மீண்டு விடுவார்கள் என்று நம்புகிறோம். இந்த கனமழை, அதிகனமழை, தீவிர மழையானது இன்று இரவோடு முடிவுக்கு வந்துவிடும். நாளை தினம் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இல்லை. ஒரு சில இடங்களில் கனமழை இருக்கலாம். நாளை முதல் இயல்பு நிலைக்கு மழையானது திரும்பிவிடும். அந்த அதீத மழை எச்சரிக்கை இருக்காது. இன்று இரவோடு முடிவுக்கு வருகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழை பொழிவை பொறுத்த மட்டும் காயல்பட்டினத்தில் தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக திருச்செந்தூரில் அறுபத்தி ஒன்பது சென்டிமீட்டர் மழையும், ஸ்ரீவைகுண்டத்தில் அறுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் மழையும் பதிவாயிருக்கின்றன. அதே போல் திருநெல்வேலி மாவட்டத்தோட மூளைக்கரைப்பட்டியில் அறுபத்தொரு சென்டிமீட்டரும், திருநெல்வேலி மாவட்டத்தோட மாஞ்சோலையில் ஐம்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழையும், தூத்துக்குடி மாவட்டத்தோட கோவில்பட்டியில் ஐம்பத்தி மூன்று சென்டிமீட்டர் மழையும், தென்காசி மாவட்ட குண்டாறு அணைப்பகுதியில் ஐம்பத்தி ஒரு சென்டிமீட்டர் மழையும், திருநெல்வேலி ஊத்து, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியான ஊத்துவில் ஐம்பது சென்டிமீட்டர் மழையும், நாலுமுக்கில் நாற்பத்தி ஏழு சென்டிமீட்டர் மழையும், திருநெல்வேலி பாளையங்கோட்டையில் நாற்பத்தி நான்கு சென்டிமீட்டர் மழையும், திருநெல்வேலி அம்பாசமுத்திரத்தில் நாற்பத்தி மூன்று சென்டிமீட்டர் மழையும், தூத்துக்குடி மணியாச்சியில் நாற்பத்தி இரண்டு சென்டிமீட்டர் மழையும், திருநெல்வேலி சேரன் மகாதேவி மற்றும் திருநெல்வேலி அணைக்கட்டு பகுதியில் நாற்பத்தி ஒரு சென்டிமீட்டர் மழையும், தூத்துக்குடி ஓட்டப்பிடாரத்தில் முப்பத்தி ஏழு சென்டிமீட்டர் மழையும், திருநெல்வேலி காக்காச்சியில் முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர் மழையும், திருநெல்வேலி பாபநாசத்தில் முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழையும், நாங்குநேரியில் முப்பத்தி மூன்று சென்டிமீட்டர் மழையும், பல இடங்களில் முப்பது சென்டிமீட்டர் தாண்டி தான் பதிவாயிருக்கிறது. இதை வாசித்தோம் அப்படின்னா வாசிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ மழை பதிவாகியிருக்கின்றன. ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரையில் கமுதியில் அதிகபட்சமாக பதிமூன்று சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கிறது. மேலும் பன்னிரெண்டு, பதினொன்று, பத்து அந்த மாதிரி பரவலாக மழை பதிவாகியிருக்கின்றன. இந்த மழையால் பாதிப்பை அடையாமல் பயன்படக்கூடிய மழையை பெற்றது என்பது ராமநாதபுரம் மாவட்டம் தான். ஏன்னா மூன்று நாட்களுக்கு முன்னாடி வர விவசாயம் வருமா வராதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்தாங்க மக்கள். ஒரு மழை பெஞ்சால் போதுமே நினச்சிக்கிட்டு இருந்த மக்கள் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. விவசாயம் நூறு சதவீதம் உறுதியாகிருச்சு அப்படிங்கிறதால. வானிலை அமைப்பை பொறுத்தவரையில் இந்த நிகழ்வு இன்னமும் குமரிக்கடல் பகுதியில் நீடித்திருக்கிறது. இது மெல்ல மெல்ல நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாகத்தான் மேகங்கள் தொடர்ச்சியாக பெய்து தொடர்ச்சியாக ஒரே இடத்துல நின்று நீண்டு நிலைத்து ஒரு நாள் முழுவதும் ஒரு இரவு முழுவதும் கனமழையை கொடுத்து கொண்டிருந்தது. இதுபோக மேற்கு தொடர்ச்சி மலையின் மீது மோதி அது மீண்டும் கனமழையாகவும் மிக கனமழையாகவும் பதிவாகி கொண்டிருந்தது. அது ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஜோன் எப்பயுமே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியானது. அதனால தான் திருநெல்வேலி மாவட்டத்தோட மலைப்பகுதியில் கடுமையான மழை பதிவாகி கொண்டிருக்கிறது. இப்போது இந்த சுற்று மழை கனமழை அதிதீவிர மழையானது இன்று இரவு இருந்து படிப்படியாக குறைய ஆரம்பித்துவிடும். ஒம்பது பத்து மணியிலிருந்து படிப்படியாக குறைய ஆரம்பித்துவிடும். நாளைய தினம் வரையில் கனமழை இருக்கும். ஆனால் அதிதீவிர கனமழை இருக்காது. அதே திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் தேனி, தென்காசி, ராஜபாளையம், விருதுநகர் உள்ளிட்ட அந்த பகுதிகளுக்கும், மேலும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய அனைத்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிக்கும் நாளை ஒரு நாள் இந்த மழை வாய்ப்பானது நீடிக்கும். கோயம்புத்தூர் வரையிலும் திருப்பூர், சேலத்திற்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. திண்டுக்கல், மதுரைக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் டெல்டா மாவட்டங்களில் இன்று இரவோடு ஆங்காங்கே ஆங்காங்கே பதிவாகி இருக்கக்கூடிய அந்த மழையானது இன்று இரவிலிருந்து பின்வாங்கும். நாளை லேசான தூறல் சாரல் மழை தான் அங்கெல்லாம் இருக்கும். அதனால் பெரிய அளவிலான மழையை நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். டெல்டா விவசாயிகளும் சரி, ராமநாதபுரம், சிவகங்கை மா புதுக்கோட்டை மாவட்ட விவசாயிகளும் சரி, உங்களுக்கு பெய்த மழையோட நீரை நீங்கள் உங்களோட வயலில் தேக்கி வச்சு விவசாயம் பண்ணுறதுக்கு வழியை பாருங்கள். என்ன காரணம் அப்படின்னா, இந்த நிகழ்வுக்கு ஒட்டியே அடுத்து பத்தொன்பதாம் தேதி, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ஐந்தாம் தேதி வரை மழையை தரக்கூடிய ஒரு நிகழ்வு வருவதாக இருந்தது. இப்போ இந்த நிகழ்வு ஏற்படுத்திய தாக்கம் மற்றும் தாமதத்தின் காரணமாக அடுத்து வரக்கூடிய அந்த நிகழ்வு தமிழக கடல் நிலப்பரப்பை அடையுமா, மழையை தருமா அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகமாக இருக்குது. ஸோ அப்படியான ஒரு மாற்றத்தை வானிலையில் இந்த நிகழ்வு ஏற்படுத்தியிருக்கிறது. அப்படி ஏற்படுத்தலை அப்படின்னா அடுத்து வரக்கூடிய நிகழ்வும் அதுவும் ஒரு கனமழையை கொடுத்து அதை தாங்கக்கூடிய சக்தி தென் மாவட்டங்களில் தென் மாவட்டங்களில் இருக்குமா அப்படிங்கிறது தெரில. அப்படிங்கிறதால இப்பொழுது பெய்திருக்கக்கூடிய இந்த மழையை கொண்டு ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்ட விவசாயிகள் உங்களுடைய விவசாய பணிகளை நீங்கள் முழுமையாக முடிச்சிருங்க. அடுத்து பெரிய மழைக்கான வாய்ப்பு என்பது டிசம்பர் இறுதியில் இன்னொரு நிகழ்வு உருவாவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. அந்த நிகழ்வின் காரணமாக மீண்டும் மழையை பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. அதற்கு முன்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள் மாவட்ட பகுதி விவசாயிகள், பரமக்குடி, நயினார்கோயில், கமுதி, முதுகுளத்தூர் இந்த சுற்றுவட்டார பகுதி விவசாயிகள் உங்களுடைய விவசாய பணிகளை நீங்கள் நீங்கள் முந்தி விதைச்சதுனால நீங்கள் விரைவாக முடிச்சுக்கிறீங்க.
தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்ட மக்கள் அந்த பெருமழையை எதிர்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்மளுடைய ஆறுதலை தெரிவித்துக் கொள்வோம். எல் நினோ காலங்களில் ஒன்று கடும் வறட்சி ஏற்படும் அல்லது இப்படி ஒரு பெருவாரியான மழை பெருவெள்ளத்தை ஏற்படுத்தும். எனவே எல் நினோ காலங்களில் அரசு ஒரு முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டும். ஆனாலும் என்னதான் முன்னெச்சரிக்கை எடுத்தாலும் தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் நூறு சென்டிமீட்டர் பெய்யும் பொழுது எப்படியான முன்னெச்சரிக்கை எடுத்திருந்தாலும் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. இயற்கைக்கு முன்பாக மனிதன் ரொம்ப ரொம்ப அற்பமானவன். ஒரு ஒரு நம்ம ஃபூன் ஊதுனா கொசு பறந்து போகிற மாதிரி தான் இயற்கைக்கு முன்னாடி மனிதன். இயற்கையோடைய சீற்றங்கள் அப்படியானவை. எனவே முடிந்த மட்டும் தென் மாவட்டங்களில் சரி, சென்னையிலும் சரி, மழை நீரை சேமிப்பதற்கு உண்டான பெரிய பெரிய குளங்கள், ஏரிகள் அவற்றை ஆழப்படுத்தி ஒரு அணை அணைகளை கட்டவோ அல்லது அதுக்கு மாற்று பயன் பயன்பாடுகளுக்கு செய்யவோ பயன்படுத்துவதற்கு பயன்படுத்துவதற்கு அரசு முன்வர வேண்டும். நம்ம மழை நீரை சேமித்து தேக்கி வைத்தால்தான் நிலத்தடி நீர் மட்டம் உயரும். நம்மாழ்வார் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு, நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நீரை தண்ணீரை பூமிக்கடியில் தேடாதே, அதை வானத்திலிருந்து வர வைப்பதற்கான வழிகளை பார் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ நம்ம இன்னும் போர் போட்டு போய்க்கிட்டே இருக்கிறோம் இல்லையா, அது ரொம்ப ரொம்ப தவறு. இப்போது இவ்வளோ மழை பெய்யுது அப்படின்ற பட்சத்தில் அதை ஒரு நம்ம ஏரிகளில், குளங்களில், அணைகளில் தேக்கி வைத்து நம்மளால் எங்கெங்கெல்லாம் அணை கட்ட முடியுமோ அங்கங்கெல்லாம் அணை கட்டி அதை சேமித்து வைத்து நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்துவதற்கான வேலைகளை அரசு செய்ய வேண்டும் என்பதையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். தற்பொழுது இந்த நிகழ்வுகளால் கனமழை, மிக கனமழையானது இன்று இரவிலிருந்து படிப்படியாக பின்வாங்கிவிடும். நாளை ஒரு தினம் ஆங்காங்கே ஆங்காங்கே மற்ற மாவட்டங்களில் லேசான மழை இருக்கும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கோயம்புத்தூர், நீலகிரி வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நாளையும் ஒரு சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. மீண்டும் ஒரு வேறொரு அறிக்கையில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.